ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மந்த் அண்ட் சேல் போயிட்டுருக்கு. இந்த மென்ஸ் அல்ட்ரா பவர் பேக்கில் ஃப்ளாட் 10% ஆஃபர் கிடைக்கும். ப்ரீபெய்ட் கஸ்டமர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ப்ளஸ் இந்த pure Himalayan shilajit resin free கிடைக்கும். இந்த பேக்கில் உங்களுக்கு 16 மூலிகை கலந்த இயற்கை வைகரா பொடியும் பிசின் பவுடரும் வரும். இந்த பேக்கோட மெயின் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஆண்மை குறைவு, விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, விந்து முந்துதல், உடல் உறவுல நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, உடல் உறவு நேரத்தில் பயம், பதட்டம், இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். இந்த பிசின் பொடி பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை தணிக்கும், நீர்த்து போன விந்துவை கெட்டிப்பட வைக்கும். ஸோ இது ஒரு காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். தொடர்ந்து 3 மாதம் எடுத்தீங்கன்னா விந்து எண்ணிக்கை நல்லா அதிகரிக்க ஆரம்பிக்கும். விந்து எண்ணிக்கை ஜீரோவில் இருக்கிறவங்க கூட இதை பயன்படுத்தலாம். நல்ல தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த பேக்கை ஆணுறுப்பு வளர்ச்சிக்கு, தடிமானத்துக்கும் பயன்படுத்தலாம். நல்ல தீர்வு கிடைக்கும். எம்ஆர்பி 2900 ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸில் 2610 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ரீபெய்ட் கஸ்டமர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட்டில் 2465 ரூபா வரும்.